Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு 15 கோடி செலவு பண்ணி தமிழக அரசே விளம்பரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? அது மாதிரியான சம்பவம் தான் அரங்கேறி இருக்கு. அது குறித்து நாம் அந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 1000 இடங்களில் பட்ஜெட் தாக்கல் குறித்தான அந்த காணொலிகளை நேரலையாக வெளியிட்டு அதை மக்கள் வந்து பார்க்கும்படியாக நாற்காலிகள் அமைத்து பந்தெல்லாம் போட்டு அதிலே வந்து LED திரைகள் போடப்பட்டு அதை வந்து திரையிடும் வகையில் அரசு சார்பாக அமைக்கப்பட்டிருந்தது. அந்த இடத்துல குறிப்பாக கோயம்புத்தூரில் காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் சீமான் அவர்களினுடைய அந்த பேட்டி குறித்த காணொலி அங்கே வந்து திடீர்னு பதிவேற்றம் செய்யப்பட்டு அங்கே ஒளிபரப்பு செய்யப்பட்டது.
That's effective in deterring people. It doesn't seem to have any impact on the murder rate. But it is also, in a sense, sending a wrong signal.
So அதை பார்த்த உடனே அதை காணொலியாக எடுத்து சமூக வலைதளங்களில் பலரும் வந்து சீமானுக்கு வந்து இலவச விளம்பரம் பண்ணுறாங்க பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி போட, அது வந்து அந்த திரையிடப்படும் போது கூட அங்கே இருந்த சில நூறு மக்கள் தான் பார்த்துருப்பாங்க. அதை வந்து சமூக வலைதளங்களை போட அது பல்வேறு லட்சக்கணக்கான மக்களும் அதை வந்து இப்போ இந்த காணொலிகளை பார்த்து இங்கே பாருங்கள் தமிழக அரசே வந்து சீமானுக்கு வந்து விளம்பரம் பண்ணி கொடுக்குறாங்கன்ற மாதிரியான கருத்துக்களோட அந்த குறிப்பிட்ட காணொலி வந்து பரவி கொண்டு வருது. அதுலேயும் குறிப்பாக நாம் தமிழர் தம்பிகள் எல்லாருமே படம் வந்து உங்களோட தான் இருக்கலாம், அதில் ஹீரோ வந்து எங்கள் அண்ணன் சீமான் தான் அப்படிங்கிற மாதிரியான வசனங்களையும் கருத்துக்களாக பதிவிடுவதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரி, இப்போ அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய அந்த ஒரு திட்டம் இருக்கு இல்லைங்களா, கிட்டத்தட்ட 1000 இடங்களில் LED திரைகள் அமைக்கப்பட்டு அதில் வந்து பட்ஜெட் தாக்கலை ஒளிபரப்பு செய்வது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பெருமளவு அவர்களுக்கு எந்த விதமான ஒரு சாதகமும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. குறிப்பாக அந்த நாற்காலிகள் அனைத்தும் காலியாக இருந்த காட்சிகளையும் காணொலிகளையும் சமூக வலைதளங்களையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் எல்லார்கிட்டையுமே வந்து மொபைல் ஃபோன் இருக்குது, எல்லார்கிட்டையுமே வந்து சமூக வலைதளங்களை பார்ப்பதற்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி வெளியே ஒரு பொது இடத்துல இது மாதிரி ஒரு திரை அமைத்து பட்ஜெட்டை மக்களை வந்து பார்க்க வைப்பது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பலன் அளிக்கும் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் பலரும் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 15 கோடி ரூபாய் அளவில் செலவு பண்ணியிருப்பதாகவும் சில தகவல்கள் வந்து வெளியாகுது. அப்போ இந்த அளவுக்கு செலவு பண்ணி சீமான் அவர்களுக்கு தான் இவர்கள் வந்து பாப்புலாரிட்டி ஏற்றிட்டு இருக்காங்க, சீமான் அவர்களுடைய கருத்துக்களை தான் மக்கள்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான விஷயங்களை அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்கன்றது இப்போ ஒரு தகவலாகவும் பலரும் சொல்கிறாங்க. ஏன்னா சீமான் அவர்கள் அந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் அவருடைய பேட்டி மொழியாக்கம் செய்யப்பட்டு ஒளிபரப்பப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தமிழர்கள் மட்டுமல்லாது அனைத்து மொழியினரும் பார்த்து புரிந்து கொள்ளத்தக்க வகையில் இந்த காணொலியை வெளியிட்ட நபர்களுக்கு நன்றின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் வந்து பதிவிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்க, நாம் தமிழர் கட்சியும் இதே போன்ற திட்டத்தை வந்து அடுத்து வரப்போகிற 2026 தேர்தலில் கையில் எடுக்க போகிறதாக ஒரு தகவலும் வந்து நாம் கடந்த முறையே இதுக்கு முன்னாடி பேசும்போது நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அது மாதிரியான விஷயத்துக்கு இது ஒரு ட்ரெய்லர் அப்படின்னு நம்ம வந்து பார்த்துக்கலாம். இது டெக்னிக்கல் ஃபால்ட் மூலமாக நடந்த விஷயம் அப்படி இருந்தாலும் 2026 நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு செயல் திட்டமாகவும் இது வந்து இருக்குது. குறிப்பாக பிரச்சாரங்கள் வந்து இது மாதிரியான ஒரு டிஜிட்டல் சார்ந்த விஷயமாக நாம் தமிழர் கட்சியினர் வந்து கையில் எடுக்க போகிறதாகவும் ஒரு தகவல் சொல்கிறாங்க. இந்த மாதிரி 234 தொகுதிகளையும் அந்தந்த தொகுதிகளில் ஒரு குறிப்பிட்ட ஜங்ஷனில் நாம் தமிழர் கட்சியினருடைய இது மாதிரியான காணொலிகளை வந்து திரையிட போகிறதாக ஒரு திட்டம் அவர்கள்ட்ட இருக்குது. இதை நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போவுமே நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்கள் ஒரு இடத்துல போடுறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினர் ஒரு தெருமுனை கூட்டங்களில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா, அந்த பொதுக்கூட்டம் ஒரு 6 மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா, மதியத்திலிருந்தே அந்த மேடை அமைக்கப்பட்டு சில மணி நேரங்களுக்கு தொடர்ச்சியாக அங்கே அந்த மேடையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மற்றும் சீமான் அவர்கள் இதற்கு முந்தைய காணொலிகளில் உள்ள ஆடியோக்கள் அங்கே வந்து ஒளிபரப்பு செய்யப்படும். அதாவது அந்த ஆடியோக்கள் வந்து தொடர்ச்சியாக அங்கே வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். யாரோ ஒருத்தவங்க உண்மையிலேயே பேசுகிற மாதிரியே இருக்கும். அங்கே வந்து ஒளி வாங்கியில் அங்கே வந்து ஒலிபெருக்கியில் அந்த ஆடியோ வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இப்படியாக அந்த ஆடியோவை நேரில் அந்த கூட்டத்துக்கு வர முடியாதவங்க கூட ஒரு சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க அந்த குறிப்பிட்ட பேச்சுக்களை வந்து அவர்களால் கேட்க முடியும். ஸோ இது வந்து இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்குது. ஒரு கூட்டம் நடப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாகவே அங்கே சீமான் அவர்கள் பேசிய காணொலி இல்லை கட்சியினுடைய பிற முக்கிய நிர்வாகிகள் பேசிய காணொலிகள் வந்து அந்த பிரச்சனை சார்ந்தவோ இல்லை தமிழ்நாட்டினுடைய ஒரு பொது பிரச்சனை குறித்த காணொலிகளோ ஆடியோ மட்டும் அங்கே வந்து ஒளிபரப்பு பண்ணப்படும். அது வந்து பார்த்திங்கன்னா அதுவே வந்து மக்கள் மத்தியில் ஒரு கூட்டம் நடக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தும். அதையும் தாண்டி அந்த ஆடியோ மூலமாக அவர்கள் பல விஷயங்களும் தெரிஞ்சு கொள்வாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் கருத்துக்களை கொண்டு மக்களிடம் சேர்ப்பது தான் அவர்களுடைய ஒரு பிரதான வேலையாக இருக்குது. அதற்கு இந்த மாதிரி ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழலில் இனி வரப்போகிற 2026 தேர்தலில் அவர்கள் வந்து இதை இன்னும் பெரிய அளவு பண்ணுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு தான் நமக்கு வந்து தெரிய வருது. ஸோ மேலும் வந்து இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அப்படிங்கிறதும் நாம் தமிழர் கட்சியானது தொடர்ச்சியாக ரொம்ப தீவிரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கூட சமீபத்தில் அடுத்து வரப்போகிற 16ஆம் தேதி மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் வந்து சீமான் அவர்கள் தலைமையில் நடக்க இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமர் நில மீட்பு அப்படிங்கிற இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து, ஸோ இந்த மாதிரியான அரசியல்லாம் மக்கள் மத்தியில் நேரடியாக ஒரு பேசு பொருளாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதாவது திமுகவானது ஒரு தரப்பில் நாங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு எதிரியாக இருக்கிறோம், நாங்கள் தான் வந்து பாஜக கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக போராடுறோம்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாலும், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது பாஜகவையும் திமுகவையும் ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரே செக்கில் வைக்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை. ஏன்னா பாஜகவும் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பதற்கு நாங்கள் வந்து உறுதுணையாக இருக்கிறோம், அது நல்லதுன்னு சொல்லி அவர்களும் சொல்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசும் சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே யார் பூனைக்கு மணி கட்டுறது அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கியிருந்து வேடிக்கை தான் பார்க்குறாங்களே தவிர அதை கையில் எடுத்து செய்கிறதுக்கு யாரும் முன் வரல. இப்போ நாம் தமிழர் கட்சியானது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நாம கோரிக்கை வைக்கிறது ரெண்டாவது, முதல்ல தமிழக அரசை இதை செய்ய முடியும் அப்படிங்கும்போது இதை எதுக்கு நம்ம மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போகணுங்கிற இடத்துல இவர்கள் இந்த போராட்டத்தை செய்கிறாங்க. மேலும் பஞ்சமர் நில மீட்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக கருதப்படுது. கிட்டத்தட்ட 15 லட்சம் ஏக்கர்களுக்கும் மேற்பட்ட இடங்கள் இந்த குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கு இருக்க வேண்டிய இடங்கள் வந்து வேறு நபர்கள் இப்போ வந்து கைமாற்றி அவர்கள் எழுதி வாங்கிக்கிட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அதை மீட்டு திருப்பி இவர்களுக்கே கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தமிழர் கட்சியானது முன்னெடுக்குது. இது வந்து நிச்சயமாக ஒரு பட்டியலின மக்களிடையே நாம் தமிழர் கட்சி குறித்தான ஒரு வரவேற்பை, ஒரு ஆதரவை இன்னுமே வந்து அதிகப்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏற்கனவே வந்து உள்ளிட ஒதுக்கீட்டில் சீமான் அவர்களின் நிலைப்பாடு அப்படிங்கிறது தமிழை தாய்மொழியாக கொண்ட பட்டியலின மக்களிடையே மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றிருந்தது அப்படிங்கிறத நாம் வந்து கடந்த காணொலிகளில் பார்த்துருப்போம். இதுவும் அது மாதிரியான ஒரு விஷயமாக தான் சீமான் அவர்களுக்கு ஒரு ஆதரவு தளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் நாம் வந்து முதல்ல சொன்னது மாதிரி இந்த பட்ஜெட் தாக்கலை தான் வந்து நேரடியாக அந்த LED திரைகளில் திரையிட்டு இருந்தாங்க. அந்த பட்ஜெட் தாக்கலை வந்து கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி உட்பட பலருமே சொல்லக்கூடிய விமர்சனம் என்னவாக இருக்குது அப்படின்னா, இந்த பட்ஜெட்டில் வந்து ஒன்றுமே இல்லை, நேரடியாக மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலான திட்டங்கள் வந்து எதுவுமே இல்லை, மாறாக ஒரு குறிப்பிட்ட டெண்டர் எடுக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு தான் இதில் வந்து அதிகப்படியான ஒரு லாபம் வந்து கிடைக்குது, இதில் வந்து அவர்களுக்கு தான் இதில் வந்து லாபம் இருக்குது, குறிப்பாக வந்து பொதுமக்களுக்கு நேரடியாக எந்த பலனும் இதில் இல்லை அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினருடைய ஒரு ஸ்டாண்டாக இருக்குது. அப்படிப்பட்ட பட்ஜெட் கூட்டத்தொடரை பார்ப்பதற்கு ஆட்கள் வந்து வந்தார்களோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசக்கூடிய அந்த காணொலியை போடும் பொழுது அதை பார்ப்பதற்கு மக்கள் வந்து பெருந்திரளாக வந்து பார்த்துட்டு போனாங்க. புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டு காணொலிகளாகவும் தங்களுடைய அலைபேசியிலே எடுத்துகிட்டு போகிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. சமீப காலமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஊடக வெளிச்சம் சற்று அதிகமாகவே கிடைக்குது அப்படிங்கிறத மாற்றுக்கிறது இல்லை. காரணம், இதற்கு மேலே வந்து காட்டாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு ஊடகங்கள் வந்து வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி இப்போ குறித்தான செய்திகள் அது எதிர்மறையாகவோ இல்லை நேர்மறையாகவோ இப்படி போட்டால் தான் மக்கள் வந்து அதிக அளவு பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து சேட்டலைட் மீடியா வரைக்குமே இப்போ அவர்கள் இந்த ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நல்லா பார்க்க முடியுது. இப்போ மக்கள் வந்து டிஆர்பி அதிகப்படுத்துகிற இடத்துல மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவர்களுக்கு விருப்பப்பட்ட செய்திகளை தான் அவர்கள் காட்டுறதுக்கான ஒரு கட்டாயமும் இருக்குது. அதன் அடிப்படையிலையும் நாம் தமிழர் கட்சி குறித்தான செய்திகளை வந்து அவர்கள் அதிக அளவு போட வேண்டிய சூழல் இருக்குது. இது குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பொறுப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் சமீபத்தில் பேசும்போது கூட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து எங்களை நீங்கள் நேரலையில் காட்டணும் அப்படின்றதுக்காக எங்களை வந்து நீங்கள் டிவியில் ஒரு 10 நிமிடங்கள் 1 நிமிடங்கள் அந்த மாதிரி நீங்கள் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு முன்னாடி நாங்கள் ரொம்ப செலவு பண்ணிகிட்டு இருந்தோம். குறிப்பாக ஒரு தேர்தல் வரும், இல்லை ஒரு முக்கியமான ஒரு போராட்டங்கள் நாம் தமிழர் கட்சி பண்ணுவாங்க, அது குறித்தான அறிவிப்பு இந்த மாதிரியான ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரணும் அப்படின்னு அவர்கள் திட்டமிட்டு ஒரு புதிய தலைமுறையில் இல்லை பாலிமர் போன்ற செய்திகள்லையோ இவர்கள் வந்து விளம்பரம் கொடுக்குறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கே அவர்கள் வந்து 10 முறை ஒரு நிமிட காணொலியை வந்து போடுவதற்கே கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் 1 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற மாதிரி அவங்க வாங்குறாங்க. நாங்கள் இதற்கு கடந்த காலங்களில் லட்சக்கணக்கில் ரூபாய் செலவு பண்ணி எங்களுடைய கட்சியினுடைய கொள்கைகளாக இருக்கட்டும், இல்லை தேர்தல் சமயங்களில் விளம்பரங்களாக இருக்கட்டும், ஒரு முக்கியமான போராட்டத்திற்கு அழைப்பாக இருக்கட்டும், இதெல்லாமே நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ எங்களை நேரலையில் ஒரு நிமிடம் காட்டுவதற்கு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் கடந்த காலத்தில். ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து இலவசமாக விளம்பரத்தை வந்து அவர்களே ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க. குறிப்பாக வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு சீமான் அவர்கள் ஆஜராக வந்த பொழுது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், பல மணி நேரங்கள் தொடர்ச்சியாக வந்து செய்தி ஊடகங்களில் நேரலை வந்து போட்டிருந்தாங்க. சீமான் அவர்கள் வர்றாரு, இன்றைக்கி வந்து கைதாவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது எந்த அளவிற்கு வந்து ஊடகங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்த செய்தியை வந்து போட்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஊடகங்கள் இதை மிகப்பெரிய அளவில் கையில் எடுக்கிறதுக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, இதை மக்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி குறித்தான எதிர்மறையான செய்திகள் வந்து அதிக அளவு இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது அவர்களுடைய ஒரு செயல் திட்டமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ச்சியாக ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. அதை வந்து உறுதிப்படுத்துகிற விதமாக தான் அதியமான் அப்படிங்கிற நபர் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஏற்கனவே முன்னாடி வெளியேறதுக்கு பின்பாக தனியாக ஒரு கட்சி தொடங்கி திருப்பி அந்த கட்சியை நாம் தமிழர் கட்சியோடு இணைக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து ஊடகங்கள் கிட்ட சொல்லி நாங்கள் வந்து இன்றைக்கு இணைய போகிறோம், இன்றைக்கு நாங்கள் வந்து அதை அறிவிப்பு வெளியிடுறோம், நீங்கள் வந்து எங்களை பேட்டி எடுங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது செய்தி நிறுவனங்கள் ஒன்று கூட வந்து வரல அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இதுவே வந்து பெயர் தெரியாத நாம் தமிழர் கட்சியில் வட்ட அளவில் பொறுப்பாளராக இருக்கக்கூடியவங்க, மாவட்ட அளவிற்கு இல்லை கீழே அதுக்கு கீழே உள்ள பொறுப்பாளர் இருக்கக்கூடியவங்க விலகினாலும் கூட நேரலையாக செய்திகளில் போடக்கூடிய செய்தி நிறுவனங்கள் கட்சியில் இணையும் அப்படின்னு சொன்ன உடனே ஏன் அதை போடலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரியான ஒரு கேள்வி தான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமானவர்கள் எழுப்பியிருந்தாங்க. எப்படி வந்து நான் வரேன்னு சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நாங்கள் வந்து கட்சியவே நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி இணைக்கிறோம், அப்படி இருக்கும்பொழுது இது ஒரு பெரிய செய்தி ஆக்கணும் இல்லையா? ஏன்னா கட்சியிலேருந்து தொடர்ச்சியாக வந்து வெளியே போகிறாங்கன்ற ஒரு செய்தி மட்டுமே மக்கள் மத்தியில் போயிட்டு பரவாயில்ல பேசப்பட்டு இருந்த சூழலில் கட்சியவே கொண்டு நாம் தமிழர் கட்சியில் இணைச்சி கட்சிக்கு வலு சேர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு தான் அவர்கள் கட்சி இணைக்கிறாங்க. ஆனால் அந்த செய்தியை வந்து படம் எடுப்பதற்கு கூட ஊடகங்கள் தயாராகலை அப்படிங்கும்போது நிச்சயமாக இவர்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது அப்படிங்கிறதான் அவர் வைத்த குற்றச்சாட்டு. அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ களம் எப்படி இருக்குது, சீமான் அவர்களுக்கு இவர்கள் வந்து எந்தெந்த விஷயங்களை காட்டணும் எதை காட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணி பிரித்து சீமான் அவர்களுக்கு எதிரான செய்திகளை மட்டுமே வந்து காட்டிய போது கூட நாம் தமிழர் கட்சிக்கான ஆதரவு தளம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் குறையலை அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். ஸோ களம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஆதரவான தளத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. காரணம் வந்து மக்கள் இன்றைக்கு சமூக வலைதளங்களையும் சேர்த்து பார்க்குறாங்க. இப்போ ஊடகங்களில் ஒரு செய்தி வருது அப்படின்னா அதற்கான விளக்கத்தை நாம் தமிழர் கட்சியினரே சமூக வலைதளங்களை கொடுத்துட்றாங்க. அப்படிங்கும்போது அந்த பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் இன்று பெருமளவு மக்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.